ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பியூட்டி டிப்ஸுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு பொருள் ரோஸ் வாட்டர். அந்த ரோஸ் வாட்டர் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பன்னீர் ரோஸ், இதுக்கு வந்து நம்ம பன்னீர் ரோஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த பன்னீர் ரோஸை வச்சு தான் நம்ம வந்து ரோஸ் வாட்டர் ஒரிஜினலாக சூப்பராக இருக்கும் ஸ்மெல்லு. இது வீட்லேயே ரெடி பண்ணுறதுனால நம்ம எந்த விதமான மிக்சிங்கும் இதில் இருக்காது. இதை ரெடி பண்ணி நம்ம ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சா நம்ம அப்பப்போ இது ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்கள், கொஞ்சம் வாட்டர் வச்சுருக்கேன், ஹாட் வாட்டரு. இது கொஞ்சம் லைட்டாக தண்ணி சூடானோடனே இதை போட்டாக்கா ஒரு 2-3 மினிட்ஸ் கொதிச்சாக்கா போதும். எப்படி ஆகுதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஆக்சுவலாக நம்ம ஃபேஷியல் மசாஜ் செய்யும்போது யூஸ் பண்ணுற க்ரீமு அல்லது ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் வச்சு செய்யும்போதும் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஃபேஸ் பேக் போடும்போதும் நம்ம வந்து இந்த வாட்டரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் பேக்குக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி தான் நம்ம ஃபேஸ் பேக் செய்ய போகிறோம். ஜஸ்ட்டு ஃபேஸ் மேக்கப் செய்யும்போது கூட, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னும் போது கூட இந்த ரோஸ் வாட்டரை நல்லா ஃபேஸில் வச்சு நம்ம நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மேக்கப் போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். 2-3 மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும் ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டர் ஒரு 3 மினிட்ஸ் தான் கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது ரோஸ் வாட்டர், சூப்பராக இருக்குது. இதை வச்சு நம்ம எப்படி ஃபேஸ் பேக் போட போகிறோன்றதை பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், BanumathyGuru சேனல்லேருந்து நம்ம இன்றைக்கி எல்லாம் நம்மளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு அதாவது ஃபேஸ் பேக். அது பாருங்கள், ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ டல்லாக இருக்குது. அதுக்காகவே நான் ஃபேஸை வந்து அப்படியே விட்டுருக்கேன். இந்த ஃபேஸ் டல்லாக இருக்கிற ஃபேஸை எப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரி நல்லா பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கிற மாதிரி நான் வந்து உங்களுக்கு இப்போ பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து சில பொருளெல்லாம் வச்சுருக்கேன், வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சுருக்கேன். ஈஸியாக செய்ய, நீங்கள்லாம் வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்து செய்கிற மாதிரி கடைக்கு போகணும் க்ரீம் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதை நான் காமிக்க போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், நான் ப்ளைனாக இருக்குது இல்லைங்களா, இதுக்கு ஹேர் பேண்ட் போடுறது நல்லது. இப்போ வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்ம இந்த ஃபேஸ் இது சில விஷயங்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஹேர் பேண்ட் போட்டுக்கலாம். இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற முடியெல்லாம் வராத மாதிரி ஃபஸ்ட்டு ஹேர் பேண்ட் போட்டுடலாம். போட்டு இப்போ வந்து ஆக்சுவலாக வீட்டில் ஒரு நல்ல ஆறின பால், ஆக்சுவலாக கிளென்சிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஃபேஸில் கொஞ்சம் அழுக்குகள் இருக்கும், ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உட்காரலாம். இல்லை வந்து பார்லருக்கு வர்றவங்க வந்து ஃபேஸ் வாஷ் பண்ண முடியாமல் தூரத்துலேருந்து கூட வருவாங்க, அவங்களுக்காக தான் இதை நான் காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபேஸ் டல்லாக இருந்தால் ஃபஸ்ட்டு ஃபேஸை வந்து கிளென்சிங்கில் போட்டு க்ளீன் பண்ணணும். அதுக்காக வந்து பால் பார்த்திங்களா, பால் வச்சுருக்கேன். இந்த பாலை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா இதெல்லாம் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கிறவங்க ட்ரெஸ் மேலே விழாத மாதிரி ஒரு டவல் எதானா ஒரு சேஃப்டியாக டவல் எதானா போட்டுக்கலாம். கண்டிப்பாக நம்ம செய்யும்போது கொஞ்சம் ட்ரெஸ்லெல்லாம் படும். ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் வந்து காய்ச்சின பால், அதாவது பார்லர்னால் வந்து கிளென்சிங் மில்க்கு, ஆஸ்ட்ரிஜன் லோஷன், அந்த மாதிரி ட்ரை ஸ்கின்னு, அதுக்கு வந்து ஆயிலி ஸ்கின், அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு பொட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம பால் தான் இது. பாலில் வந்து ஃபஸ்ட்டு கிளென்சிங் பண்ணிக்கலாம். இந்த கிளென்சிங் பண்ணுறதுலேயே வந்து நம்ம நல்லா பாருங்கள், ரெண்டு கையில் வீட்டில் செய்கிறதுனால, பார்லர்னால் யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு செஞ்சு விடுவாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால இப்போ ரெண்டு கையும் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம இங்கே நெக்லேயும் லைட்டாக மசாஜ் இப்படி கொடுத்து எப்போவுமே அப்போர்ட் ஸ்ட்ரோக்கிங் தான் மசாஜ் கொடுக்கணும். இது ஒன்லி கிளென்சிங், அதாவது க்ளீனிங் மட்டும் பர்பஸ் மட்டும்தான். அதனால் நான் நிறையா டீப்பாக போகலை. இப்போ உங்களுக்கு நான் சிம்பிளாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு கண்ணு மேலே கூட நம்ம மில்க்குன்றதுனால நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எப்போவுமே இது வந்து பாருங்கள், இப்படி நல்லா இப்படி பண்ணி தான் கிளென்சிங் க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி இங்கேருந்து இப்படி இது ஸ்மூத்தாக கண்ணுக்கிட்ட மட்டும் நல்லா ஸ்மூத்தாக இப்படி பண்ணணும். இது வந்து இப்படி பண்ணி நம்ம நல்லா நோஸ் மேலே லைட்டாக இப்படி பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் விட்டுட்டு ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஒரு சட்டுன்னு ஒரு இடத்துக்கு போகிறோன்றதுக்காக நான் உங்களுக்கு சிம்பிளாக காமிச்சிட்ருக்கேன். பார்லர்லன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் டைமிங்ஸ் பண்ணலாம். நம்மளுக்கு நம்மளே பண்ணும்போது அந்த அளவுக்கு பண்ண தேவையில்லை, பண்ணவும் முடியாது. இப்போ வந்து நம்ம காட்டன் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம். எப்போவுமே க்ளீனிங் கூட நம்ம அப்வர்ட் ஸ்ட்ரோக்கில் தான் செய்யணும். எல்லாமே இது எல்லாமே கூட இந்த டைரக்ஷன் ஸ்மூத்தாக தான் நம்ம க்ளீன் பண்ணணும். ஸ்கின்னை கண்ணுக்கிட்டேயும் ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். இந்த இடம் வந்து ரொம்ப ஸ்மூத் இருக்கிறதுலையே ரொம்ப ஸ்மூத்துனா ரொம்ப அப்படியே அவ்வளோ மெல்லிசாக இருக்கும் ஸ்கின்னு. இப்போ வந்து பாருங்கள், க்ளீனிங் முடிஞ்சிருச்சு. இதுக்கு வந்து பார்லர்னால் ஆஸ்ட்ரிஜன் லோஷன் ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி, ட்ரை ஸ்கின் அது ஆயில் ஸ்கின் தகுந்த மாதிரி போடுவாங்க. நம்ம வீட்டில் வந்து பாலை வச்சு பண்ணாக்க போதும். ஃபஸ்ட்டு க்ளீனிங் பண்ணியாச்சு.
ஃபஸ்ட்டு க்ளீனிங்லேயே நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஸ்கின் கிடச்சிதா. இப்போ வந்து நான் எப்படி பேக் மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் ஒரு பேக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து வீட்டிலே இருக்கக்கூடிய அரிசி மாவு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டிருக்கேன். இதில் வந்து பாருங்கள், தக்காளி ஜூஸ், டொமேட்டோ ஜூஸ் கொஞ்சம். இது நான் போடக்கூடிய பொருள் எல்லாமே நீங்கள் போட்டிங்கன்னா தான் ஸ்கின் வந்து எந்த அளவுக்கு பிரைட் ஆகுதுன்னு நானே காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து தக்காளி ஜூஸ் போட்டிருக்கோம். இதில் வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கக்கூடிய ரோஸ் வாட்டர், எல்லாமே வீட்டில் இருக்கிறது தான். வீட்டில் இருக்கிற ரோஸ் வாட்டர் இது எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஹனி. ஹனி வந்து ஒரு பாருங்கள், இதில் ஹனி வந்து ஒரு கண்டிப்பாக போடலாம், தப்பு கிடையாது. ஹனி வந்து ஒரு 2 ட்ராப்ஸ் ஹனி போட்டுக்கலாம். இதில் ஹனி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்கின்னு. ஹனி போட்டுக்கலாம். கொஞ்சம் கிளிசரின் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கிளிசரின் வந்து எப்படி இருக்கும்னு தெரியுங்களா? கிளிசரின் வந்து மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும் பாருங்கள். இது வந்து நம்ம உதட்டில் இருக்க ட்ரைனஸ்க்கெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம பேக்கில் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு ஃபியூ ட்ராப்ஸ், ஒரு 1-2 ட்ராப்ஸ் போட்டிருக்கேன் இதில், அவ்வளோதான் போதும். கிளிசரின் போட்டிருக்கேன். கொஞ்சம் லெமன் ஜூஸ், லெமன் கொஞ்சம் ஒரு 10 ட்ராப்ஸ் போட்டுக்கலாம் தாராளமாக. போட்டாச்சு. இப்போது எல்லாமே போட்டாச்சு பாருங்கள். இப்போது ரோஸ் வாட்டர் மட்டும் நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக ஹனி, கிளிசரின் இதெல்லாம் நம்ம ஒரு ட்ராப்ஸ் அளவுக்கு தான் போடணும். ரோஸ் வாட்டர் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு எந்த அளவுக்கு இதை வந்து போட போகிறோமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இன்னும் ஒரு 2 ட்ராப்ஸ் இது ஹனி போட்டுக்கலாம். இதில் வீட்டிலையே ரோஸ் வாட்டர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து கூட தாராளமாக வீட்டிலையே பண்ணிக்கலாம். நம்ம அப்படி பண்ண முடியாதவங்க கடையில் வாங்கிக்கோங்க. இப்போல்லாம் ரோஸ் வந்து பன்னீர் ரோஸ் எல்லாம் கடையில் கிடைக்கிது இல்லைங்களா? அதை வச்சு பன்னீர் ரோஸில் செஞ்சீங்கன்னா தான் நல்லா வரும் அது. இப்போ இதை ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போ இந்த ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காமிக்கிறோம் உங்களுக்கு. நம்ம இதை வந்து கையிலே ப்ரெஷ்ஷெல்லாம் தேவையில்லை, நம்ம கையிலேயே நல்லா ஆட் பண்ணிக்கலாம். கையில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையிலேயே போடும்போது தான் உங்களுக்கு நல்லா ஒரு நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ண போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும்.
இதை வந்து நம்ம ஆக்சுவலாக அரிசி மாவுன்றதுனால இது வந்து ஸ்க்ரப்பராக கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது ஸ்க்ரப்பாகவும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போது ஸ்க்ரப்பு யூஸ் ஆகும்னா நம்ம நோஸில் வந்து பிளாக் ஹெட்ஸு ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இப்படி பாருங்க, இந்த மாதிரி. நான் இப்போ வந்து உங்களுக்கு சிம்பிளாக எப்படின்னு காமிச்சிருக்கேன். இது மாதிரி நிறைய இருக்குது உங்களுக்கு. நான் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன், வீட்லேயே செய்யக்கூடிய மாதிரி. கண்ணுக்கு நம்ம இது இல்லாத பேக்குகளை தான் நம்ம கண்ணுக்கிட்ட கொண்டு போகக்கூடாது. இதை வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு கொண்டு போகலாம். இதில் எந்த கெமிக்கல் எதுவுமே கிடையாது. நம்ம நெக்லேருந்து கொண்டு போகணும். இது நெக்குக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்குடைய ரிங்கிள்ஸ் எல்லாம் மெயின் இல்லைங்களா, ஏஜ் எல்லாம் தெரியறதுக்கு. அதனால நம்ம நெக்கும் க்ளீனாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் இது மாதிரி போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு இது அப்புறமா ஒரு 10 to 15 minutes அவ்வளோதான். ரொம்ப இதில் வந்து 20 மினிட்ஸ்க்கு மேலே தயவு செஞ்சு விடவே விடாதீங்க. கட் பண்ணி இப்போ பாருங்கள், இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி அப்வர்ட் ஸ்ட்ரோக்ஸ் ஒரு 2 டைம்ஸ் இப்படி கொடுத்துட்டு மசாஜ் வந்து உங்களுக்கு வேணும்னா நான் மசாஜ் வந்து ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பேக் போடுறதே கூட நம்ம எல்லாமே டவுனில் போடவே கூடாது. அப்வர்ட் ஸ்ட்ரோக்கில் தான் நம்ம இதை வந்து அப்வர்டாக தான் கொண்டு போகணும். மூக்கில் தான் பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் அதிகமாக வரும். கொஞ்சம் நல்லா இது அரிசி மாவுன்றதுனால நல்லா இப்படி வந்து ரப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் இப்படி செஞ்சுட்டு போடலாம். இப்போ நம்ம இதை ஒரு 15 மினிட்ஸ் விட்டுடலாம். நல்லா ஃபேன் எதனா போட்டுட்டு பேசாம பாருங்க, ரிலாக்ஸாக நல்லா காலை இப்படி வச்சு நல்லா சாஞ்சிட்டு சேரில் நல்லா ரிலாக்ஸாக இப்படி வந்து நீங்கள் ஒரு ஃபேன் நல்லா சில்லுன்னு போட்டுட்டு நல்லா ரிலாக்ஸாக ஒரு 15 மினிட்ஸ் இப்படியே விட்டுடுங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதனா போட்டுட்டு அதை வந்து நீங்கள் அப்படி ரிலாக்ஸாக எந்த விதமான இதுவும் இல்லாமல் விட்டிங்கன்னா விட்டுட்டு ஒரு நல்ல இது வந்து இதுக்கு வந்து நம்ம டொமேட்டோவோ இல்லைன்னா பொட்டேட்டோவோ இல்லை குக்கும்பர் இது மாதிரி ஸ்லைஸ் கட் பண்ணி நம்ம வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுடலாம். நான் அப்புறமா காமிக்கிறேன். இப்போது ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடுச்சி. இப்போ இதை எடுத்துடலாம். ஐ பேக்கை எடுத்துட்டு இப்போ வந்து முக்கியமானது ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து 2 பாயிண்ட் உங்களுக்கு ஒரு 2 விஷயம் சொல்ல போகிறேன். ஏன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், நான் ரொம்ப பேசக்கூடாது. ஃபேஸ் பேக் போட்டிருக்கும் போது வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு எப்படி ஃபேஸ் இருக்குன்னு காமிச்சிட்டு முக்கியமான 2 டிப்ஸ் சொல்லணும். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு சின்ன ஒரு 10 மினிட்ஸ் மெத்தட் தான். இதே நம்ம வேறு வேறு மாதிரி நிறைய பேக் இருக்குது. நம்ம எந்தெந்த ஃப்ரூட்ஸ் வச்சு எப்படி பண்ணணுன்றதை நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து வெறும் டொமேட்டோ அந்த ஜூஸு, அதுக்கப்புறம் அரிசி மாவு, இதை கொஞ்சம் லெமன் ட்ராப்ஸ், அதுதான் வச்சு பண்ணியிருக்கேன். நாளைக்கு உங்களுக்கு இன்னும் ப்ரைட்டாக ஃபேஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது காலையிலேருந்து கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது ஸ்கின்னு. சரி பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு தோணுச்சு. இது வந்து என்ன உங்களுக்கு முக்கியமான ஒரு டிப்ஸ் அப்படின்னா, இந்த மாதிரி ஃபேஸ் பேக் போடும்போதோ ஃபேஷியல் பண்ணிட்டு வரும்போதோ நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ணவே கூடாது. நான் இப்போ வெறும் தான் வாட்டர் வச்சு, என்னால் சில் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து சப்போஸ் பாருங்கள், இது வந்து ஃபேஸ் நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா வெளியவே போகிறோம், இல்லை கொஞ்சம் வெயில் நேரம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் மாய்ஸ்சரைசர் லைட்டாக நம்ம மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிட்டோம்னாக்கா ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுறதே நம்ம வந்து அந்த அந்த ஈரப்பதம் அது அப்படின்றதுக்காக தான். நம்ம வந்து நல்லா ஸ்கின் வந்து எப்போவுமே ஆயிலியாக இருந்தால் தான் நம்மளுக்கு ரிங்கிள்ஸ் வராது. ஆக்சுவலாக எனக்கு வந்து பேத்தியே இருக்கா, ஏஜ் ஆக்சுவலாக சின்ன வயசு கிடையாது. நான் வந்து பாருங்கள் 20 இயர்ஸ் வந்து பார்லர் ரன் பண்ணிவிட்டு இப்போ தான் சமீபமாக கொரோனா பீரியடில் தான் இப்போது ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் வீட்டிலையே கொஞ்சம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஆக்சுவலாக 22 இயர்ஸ் எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து என்னடா இது இவங்க ஸ்கின் இப்படி இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். ஆக்சுவலாக யங் ஏஜ் கொஞ்சம் தாண்டி ஆயிடுச்சு எனக்கு. நீங்களாம் ஒரு யங் ஏஜில் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் இது பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு நிறைய டிப்ஸ் இன்றைக்கி சொல்லணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்றேன். நீங்கள் தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இன்னும் நிறைய சொல்கிறேன். நீங்கள் வந்து இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு நிறைய ஒரு வீக்லி ட்வைஸ் வந்து இனிமேல் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் beauty tips. வீட்லேயே நம்ம லைட்டாக மசாஜ் எப்படி கொடுக்குறது, ஃபேஸ் மசாஜ் வந்து மினிமம் ஃபேஸ் மசாஜ், அப்புறம் பேக் வந்து போட்டிங்கனாவே ஒரு வெளியே போகிறோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஃபேஸ் பேக் போட்டு எப்படி நம்ம ஃப்ரெஷ்ஷாக போகிறது அப்படின்லாம் நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.